பொதுவாவே உடன்பிறப்புகளுக்கு நம்ம திமுகக்கு முட்டு கொடுக்கறது அப்படின்றது சாதாரண விஷயங்க.
அதில் நான் சக்கரவர்த்தியடா.
200 ரூபாய்க்கு இந்த முட்டு கொடுக்குறாங்களே, இன்னும் கொஞ்சம் கூடுதலா பணம் கொடுத்தா எவ்வளோ முட்டு கொடுப்பாங்க அப்படின்ற சந்தேகம் எனக்கு மட்டும் இல்லைங்க, தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய பலருக்கும் இருக்கு. அந்த வகையில முட்டு கொடுக்கலாம், முட்டோ முட்டு கொடுத்துட்டு இருக்க அண்ணன் திரு கொரியன் இல்ல tamilan prasanna அவர்கள் பேசின சில வீடியோ பதிவுகளை எடுத்து வச்சிருக்கோம். அதுக்கு தான் இன்னைக்கு இந்த வீடியோல ரியாக்ட் பண்ண போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஒரு மனுஷன் பொய் சொல்லலாம், ஏக்கர் கணக்குலாம் சொல்லக்கூடாதுப்பா அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதுக்கேத்த மாதிரி மொத வீடியோவை அமோகமா எடுத்து வச்சிருக்கேன், பாத்துடலாம்.
பிரசிடென்ட், இந்தியாவினுடைய ஜனாதிபதி சென்னைக்கு வந்தா எங்க தலைவர் பொறுப்புல இருக்காரோ இல்லையா வந்து வீட்டுல வந்துட்டு போவாங்கடா.
எப்படி இந்தியாவோட ஜனாதிபதி தமிழ்நாட்டுக்கு வந்தாங்கன்னா அவங்க தலைவர்ன்றது யார சொல்றாருன்றது எல்லாருக்குமே தெரியும். அதாங்க திரு மு.க. ஸ்டாலின் அவர்கள். பொறுப்புல இருந்தாலும் சரி இல்லைன்னாலும் சரி வீடு தேடி வந்து பாத்துட்டு போவாங்களா.
ஆனா இது புதுசா இருக்குண்ணே, புதுசா இருக்கு.
இன்னும் அண்ணன் முடிக்கல.
இவர்கள் இரண்டு பேரும் அமித்ஷாவின் காலை நக்கி குடிப்பதற்காக பொக்கே தூக்கிட்டு போய் ஏர்போர்ட் வாசல்ல நிக்கிறாங்க.
அதாவது என்ன சொல்ல வராரு அப்படின்னா, எதிர்கட்சிக்காரவங்களாம் அங்கே இருந்து போறாங்களாம், அமித்ஷா அவர்கள் தமிழ்நாடு வந்திருக்காரு அப்படின்னா பொக்கே தூக்கிட்டு போய் கொடுத்து வரவேற்பாங்களாம். இவரு பொக்கே தூக்கிட்டு போய் கொடுத்து வரவேற்பாங்களாம். ஆனா அவங்க தலைவரை பார்க்க ஜனாதிபதியே வீடு தேடி வருவாராம். அண்ணே வாங்குற காசுக்கு கூவலாம், அதுக்கு மேல கூவுறியானா நீ? இப்போ பிரதமர் modi அவர்கள் தமிழ்நாடு வந்தப்ப கூட அவரை ஃபேஸ் பண்ண பயந்துகிட்டு ஹாஸ்பிட்டல்ல போய் படுத்தவர் தான் உங்க தலைவர் அப்படின்னு நான் சொல்லணேன். தமிழ்நாட்டுக்கே தெரியும். அப்படிப்பட்டவரை தலைவரா வச்சுக்கிட்டு நீங்கெல்லாம் இப்படி பேசலாமா அப்படின்னு யாராவது உங்களை பார்த்து கேட்டா என்னென்ன பண்ணுவீங்க? அடுத்ததா நம்முடைய ஆளுநர் ரவி அவர்களுக்கும் திமுக காரவங்களுக்கும் ஏதோ குடுக்கல் வாங்கல் போல் இருக்குங்க. அவர் என்ன பண்ணாலும் இவங்க ஏதாவது ஒரு குத்தம் சொல்லணுமேன்றதுக்காக சொல்லிக்கிட்டே இருக்காங்க. அப்படி நம்ம அண்ணனும் ஆளுநர் அவர்களை பத்தி ஒரு விஷயம் பேசியிருக்காரு, என்னன்னு கேட்போம்.
ஆளுநர் எப்படிப்பட்ட ஆளுநரை எல்லாம் திமுக பார்த்திருக்கு. எங்கள் கைகள் கட்டப்பட்டிருக்கிறது, அவ்வளவுதான்.
கையா ஆட்டி ஆட்டி அண்ணன் பேசுறாரு, ஆனா கைகள் கட்டப்பட்டிருக்கான். எங்க கண்ணுக்கு உங்க கை கட்டி இருக்கிற மாதிரி எதுவுமே தெரியலையே. சரி முழுசா கேட்டுருவோம்.
ஆளுநர் குறித்தான ஒரு அறிக்கையோ முதலமைச்சர் இதை செய்யுங்கள் என்று ஏதேனும் முதலமைச்சராக இல்லாமல் எங்கள் இயக்கத்தின் தலைவராக உத்தரவிட்டால் போதும், உத்தரவிட்டால் போதும்.
அதாவது அண்ணன் என்ன சொல்ல வராரு அப்படின்னா, எங்க தலைவர் மட்டும் முதலமைச்சரா இல்லாம இத பண்ணுங்க அப்படின்னு ஒரு கட்டளை இட்டா போதும், என்ன பண்ணுவோம்னு எங்களுக்கே தெரியாது. கிட்டத்தட்ட மிரட்டுறாருங்க. இது கட்சியால கூலிப்படையாங்க, கண்ணை காட்டினா சிக்னல் கொடுத்தா போதும் போட்டுருவோன்ற ரேஞ்சுக்கு பேசிட்டு இருக்காரு. எனக்கு என்ன ஒரு சந்தேகம் அப்படின்னா, பொது வெளியில ஆளுநருக்கே இவ்வளவு டிரெக்டா ஒரு மிரட்டல் விடுறாரு, இந்த தைரியத்தை அவருக்கு யார் கொடுத்திருப்பா? ஒருவேளை நம்ம அப்பாவா இருக்குங்க. ஏன்னா தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய எல்லாருக்கும் அவர் தானே அப்பா. இந்த மாதிரி பிள்ளைங்களுக்கும் தைரியத்தை ஊத்தி ஊத்தி வளர்க்குறாரு போல.
அடுத்தது அண்ணன் சும்மாவே இருக்க மாட்டாரு போல் இருக்குங்க. வாய் இருந்தா போதும், வாய்க்கு வந்தபடி பேசலான்றதுக்கு ஏத்த மாதிரி எல்லாரையுமே உரண்டு இழுத்துட்டு இருக்காரு. அப்படிதான் annamalai அவர்களை பத்தியும் ஒரு வீடியோ ஒண்ணு பேசியிருக்காரு.
ஒரு அரசியல் கட்சியின் தலைவர் பெயரை குறிப்பிட்டு அவர் பள்ளி நடத்துகிறார், இவர் பள்ளி நடத்துகிறார், அல்லது திமுகவின் தலைவர்கள் பள்ளி நடத்துகிறார்கள். இந்த நாட்டில் இப்போது இருக்கிற பிரச்சனை யார் பள்ளி நடத்துகிறார்கள் என்பதா, திட்டத்திற்கு கொடுக்கப்பட்ட வேண்டிய நிதியை தருவதா என்பதுதான் இங்கே பிரச்சனை. அல்லது யார் பள்ளி நடத்துகிறார்கள் என்பது இங்கே பிரச்சனை அல்ல. நமக்கு உள்ள கேள்வி, கொடுக்க வேண்டிய நிதியை ஏன் மத்திய அரசு ஒன்றிய அரசு தர மறுக்கிறது? இன்றைக்கு மாநிலத்தில் கட்சி நடத்தி கொண்டு ஒரு கவுன்சிலர் ஆவதற்கு கூட வக்கற்ற annamalai ஏன் தமிழ்நாட்டு மக்களினுடைய பிரதிநிதியாக இருந்து அவர்களுக்கு கிடைக்க வேண்டிய நிதியை அவரால் பெற்றுக் கொடுக்க முடியவில்லை என்பதுதான் நம்முடைய கேள்வி.
இவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, கவுன்சிலர் ஆகிறது கூட annamalai க்கு வக்கு இல்லையா, அவரு தமிழ்நாட்டோட பிரதிநிதியா நின்னு சென்ட்ரல்ல இருந்து ஏன் நிதியை வாங்கி கொடுக்க கூடாது அப்படின்னு கேட்டிருக்காரு. நான் என்ன கேக்குறேன், annamalai அவர்களோட லெகசி தெரியுமா இவருக்கு? தமிழ்நாட்டுல bjp முன்னாடில இருந்து இருந்துச்சு, ஆனா இந்த அளவுக்கு இவ்வளவு பிரபலமா இருக்கு அப்படின்னா அதுக்கு annamalai அவர்கள் ஒரு தவிர்க்க முடியாத காரணம் அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். அப்படி இருக்கும்போது annamalai அவர்களை பத்தி இப்படி பேசுறதுக்கு என்ன தகுதி இவருக்கு இருக்கு? அது போக சென்ட்ரல்ல இருந்து நிதி கொடுக்க மாட்டேன்றாங்கன்னு கதறீங்களே, ஏன்னு அவங்க செய்யற அவங்க சொன்ன ஏதாவது நலத்திட்டங்களை இல்ல ஏதாவது ஒரு முன்னெடுப்பை நீங்க செஞ்சிருக்கீங்களா? ஒன்றிய அரசு எங்களை வஞ்சிக்குது, ஒன்றிய அரசு எங்களுக்கு அது பண்ண மாட்டேங்குது, இது பண்ண மாட்டேது, மத்திய அரசையே ஒன்றிய அரசா மாத்துனீங்க. அப்படி இருக்கிற நீங்க சென்ட்ரலை பத்தி குறை சொல்ல என்ன என்ன இருக்கு? போங்க. அதாவது அடுத்த அண்ணன் என்ன சொல்றாரு அப்படின்னா, திமுக காரங்க எங்களுக்கு சூடு சொரணெல்லாம் இருக்குங்க, மத்த கட்சிக்காரங்க மாதிரி நாங்க ஒண்ணும் இல்ல, யார் என்ன சொன்னாலும் என்ன செஞ்சாலும் கண்ணா முன்னாடி காதா முன்னாடிலாம் நாங்க போக மாட்டோங்க, எங்களுக்கு அவ்வளவு வீரம் இருக்கு அப்படின்ற மாதிரி ஒரு வீடியோ ஒண்ணு பேசியிருக்காரு.
இங்க உட்கார்ந்து அவமானப்படுத்திடுவீங்க. சூடு சோரணை உள்ள தமிழன் வந்து நீங்க சொல்லுங்க நாங்க எடப்பாடி பழனிசாமி மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்கோம்னு நினைச்சிட்டு இருப்பீங்களா? இது முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலினின் ஆட்சி, திராவிட மாடல் ஆட்சி.
ஓ,
ஏறக்குறைய தந்தை பெரியார் பேரறிஞர் அண்ணாவிடத்திலே கைபிடித்து 50 ஆண்டு காலம் 5 முறை முதலமைச்சராக இருந்த தலைவர் கலைஞரிடத்திலே 40 ஆண்டு கால அரசியல் அனுபவம் பெற்று இந்த ஒட்டுமொத்த அரசியல் அனுபவத்தின் வாயிலாக நின்று கொண்டிருக்கிறார் முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின். நீங்க எடப்பாடி பழனிசாமி மாதிரியோ பன்னீர்செல்வம் மாதிரியோ நம்ம சொன்னா வாலாட்டிக்கிட்டு வந்து நின்றுவாங்கன்னு நினைக்காதீங்க. எங்களுக்கு சூடு சொரணை இருக்கிறது, சுயமரியாதை இருக்கிறது, சமூக நீதியின் அடையாளம் இருக்கிறது, சமத்துவத்தை பேணக்கூடிய கடமை இருக்கிறது. இதையெல்லாம் விட்டுட்டு, சுயமரியாதையை விட்டுட்டு நீங்க பண்றதெல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்கிறதுக்கு நாங்கள் அடிமை கூட்டம் அல்ல.
இவங்க அடிமை கூட்டம் இல்லையா, இவங்களோட கூட்டத்துக்கு காசு கொடுத்து கொத்தடிமையா பல பேரை வர வைப்பாங்க. காசு கொடுக்குறேன், பிரியாணி கொடுக்குறேன், கூட்டத்துக்கு வந்துட்டு போங்க, கூட்டத்துக்கு வந்துட்டு போங்கன்னு. அது மட்டும் இல்லாம இந்த கட்சியில மூத்த தலைவர்கள் எவ்வளவோ பேர் இருக்காங்க.
எத்தனையோ வருஷம் அனுபவம் உள்ள தலைவர்கள்லாம் இருக்காங்க. அப்படி இருக்கும் பொழுது இன்னைக்கு எம்எல்ஏவான ஒருத்தரை விளையாட்டுத்துறை அமைச்சராக்குனாங்க. அதை பத்தாதுன்னு இன்னைக்கு துணை முதலமைச்சராக்கியிருக்காங்க. இதுதான் அந்த கட்சியோட நிலைமை. அப்படி இருக்கும் பொழுது அண்ணா வந்தாரா, பெரியார் வந்தாரா, ஏங்க இவ்வளோ அநியாயம் நடந்திருக்கு, கட்சியில இருக்க நீங்களே வாயை மூடிட்டு அமைதியா உட்காந்து வேடிக்கை தான் பாத்துட்டு இருக்கீங்க. இதெல்லாம் நாங்க கொத்தடிமை கிடையாது, இபிஎஸ் மாதிரி ஓபிஎஸ் மாதிரி வால் ஆட்டிட்டு வரமாட்டோம் அப்படின்றீங்களே. நீங்க ஒரு விஷயம் பண்ணீங்க மறந்துருச்சா உங்களுக்கு? modi அவர்கள் சென்ட்ரல்ல இருக்கும்போது go back Modi, get out Modi அப்படின்லாம் ஒரு பேனர் வச்சிங்க, போஸ்டர்லாம் வச்சிங்க. அவர் தமிழ்நாடு வரணும் போது welcome modi ன்ற மாதிரி ஹேஷ்டேக்கை மாத்தினவங்க தானே நீங்க. நீங்கெல்லாம் வந்து அவங்கள பேசுறதுக்கு என்ன போங்கண்ணே. அடுத்தது திராவிடம் வளர்த்த தற்கூரிகள் பொதுவா முட்டு கொடுக்கறது ஒருத்தருக்கு தான். யாருன்னா பெரியார் தான். என்னமோ பெரியார் தான் உலகத்தை உருவாக்குனாரு, பெரியார் இல்லைன்னா அந்த உலகம் உருண்டன்னு தெரிஞ்சிருக்காது அப்படி இப்படின்ற மாதிரி வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசுவாங்கல்ல, அப்படி அண்ணன் ஒண்ணு பேசியிருக்காரு.
உங்களை செருப்பு போட வச்சது, சட்டை போட வச்சது, உங்களுக்கு இப்படித்தான் வாழணும்னு வாழ்க்கை முறையை கத்துக் கொடுத்தது. பக்கத்துல இருக்கவன் எவனாவது சாதி கேட்டானா உன் செருப்படுத்த அடின்னு சொன்னது. நானும் நீயும் சமம், நாற்காலி போட்டு உட்காருவோன்னு நமக்கு 60 ஆண்டு காலம் 70 ஆண்டு காலம் நம் உடல்ல உயிர்ல உதிரத்துல கொண்டு வந்து திணிச்சு திணிச்சு இன்னைக்கு எவனாவது சாதி பேர் சொல்லி கேட்டா நாமளே அடிக்கிறோம் பத்தியா. அதற்கு காரணம் எதுவென்று சொன்னால் நாம் பேசுகிறோமே திராவிட மாடல், தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, கலைஞர், இன்றைக்கு நம்முடைய தமிழக முதல்வர்.
ஓஹோ, இதுல பெரியார் பேரை சொன்னாரு, அண்ணா பேரை சொன்னாரு, கலைஞர் பேரை சொன்னாரு. சரி விடுங்க, இதெல்லாம் கூட ஒத்துப்போம். ஆனா ஸ்டாலின் அவர்கள் முதல்வர் அவர்கள்னு சொல்றாரு பாருங்க. இப்பதான் கவின் அவர்கள் ஆணவ படுகொலை செய்யப்பட்டாரு. அவர் வீட்டுக்கு கூட போய் பார்க்காதவர் தான் இந்த முதல்வர், சரிங்களா? அந்த கவினுடைய அப்பாவையும் குடும்பத்தாரையும் திருமா அவர்கள் அங்கிருந்து சென்னை கூப்பிட்டு வந்து மீட் பண்ண வச்சிருக்காரு. இப்படிப்பட்ட முதல்வர் சாதிய பார்க்க மாட்டாரா, சாதிகளை ஒழிச்சிருவாரா, சாதிகளை அழிச்சிருவாரா, கிழிச்சிருவாரு அப்படின்னு யாராவது கேட்டா என்னென்ன பண்ணுவீங்க? இல்ல எனக்கு புரியல. அது போக சட்டை போட வச்சது இவங்க தான், செருப்பு போட வச்சது இவங்க தான், நடக்க வச்சது இவங்க தான், சோறு போட்டது இவங்க தான், இன்னும் என்னெல்லாம் பேசுவீங்க? ஏன் இதுக்கு முன்னெல்லாம் சாப்பாடு இல்லாம சட்டை துணி இல்லாம அப்படின்னா ஆடு மாடு மாதிரியா தெரிஞ்சிட்டு இருந்தாங்க. பெரியார் ஓரளவுக்கு சாதிக்காக போராடி இருக்காரு, சாதியை பத்தி பேசியிருக்காரு, சரிங்களா? தமிழ்நாட்டுல சாதி ஒழிஞ்சதுன்னா அதுக்கு முக்கியமான காரணமே திராவிடம் தான் சொல்றது எந்த விதத்திலையுமே ஏத்துக்கொள்ள முடியாத ஒரு உண்மைன்னு சொல்லலாம். இன்னைக்கு இந்த வீடியோல அண்ணே tamilan prasanna அவர்கள் பேசின சில விஷயங்களுக்கு நம்ம ரியாக்ட் பண்ணியிருந்தோம். இதுல வந்து எந்த உள்நோக்கமும் கிடையாதுங்க, இது சிரிப்பதற்காகவும் சிந்திப்பதற்காகவும் மட்டும்தான். இதே மாதிரி வேற யாரை பத்தி ரியாக்ட் பண்ணலாம் அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. அது போக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, இந்த வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்க. அது போக பேசு தமிழா பேச சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அது மட்டும் இல்லாம செய்திகளை உடனுக்குடனா தெரிந்து கொள்ளணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா பேசு தமிழா பேசு வெப்சைட்ல வந்து பாருங்க. நன்றி.
குரு ராகு இல்லாமல் ஒருத்தர்னால இன்டர் காஸ்ட் மேரேஜ் பண்ண முடியாது, கலப்பு திருமணம் பண்ண முடியாது. அப்போ குரு சண்டால யோகம்ங்கிறது இங்கே நெகட்டிவ் இருக்கு, பாசிட்டிவ் இருக்கு. அப்ப என்னன்னா ஒரு கிரகங்கள் சேருவதை சேர்க்கையாக பலன்களாக புரிந்து கொண்டு சொல்ல வேண்டும்.
ஃபார் எக்ஸாம்பிள், இந்த பல்லி கத்துறது, ஃபோட்டோ கீழே விழுந்து உடையிறது, இல்லை வேணாம் அப்படின்னு நம்ம நினைக்கிற அளவுக்கு ஒரு ஆக்டிவிட்டி நடக்கிறது, ஒரு காரியம் பேசி லைட் ஆஃப் பண்ணுறது, லைட் ஆஃப் ஆகுறது, இதெல்லாம் இந்த இயற்கை நம்மளோட பேசிட்டு இருக்கு.
இந்த வடமேற்கு மூலையில படிக்கட்டுக்கு அடியில டாய்லெட் போட்டிருந்தாலோ, வடமேற்கு மூலையில படிக்கட்டு கட்டி அதை மூடிய அமைப்பா வச்சிருந்தாலோ, வடமேற்கு வடக்கு தெருக்குத்துல வீடு அமைஞ்சிட்டாலோ அவங்களுக்கு இது மாதிரி த்ரெட்டிங் வரும்.
இந்த மாதிரி ஆன்மீகம் மற்றும் ஜோதிடம் சார்ந்த இன்னும் பல வீடியோக்கள் பார்க்கணுமா? மறக்காம திருவருள் டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. திருவருள் டிவியுடைய சேனல் லிங்க் இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. pesu tamizha pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையா இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.